வணக்கம். உணவு முறை மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் ஏற்படுத்திய தாக்கங்களுள் ரொம்ப முக்கியமானது நீரிழிவு பாதிப்பு. கணையத்தில் இருந்து சுரக்கும் ஹார்மோனான இன்சுலின் ரத்தத்தில் இருக்கிற குளுக்கோஸின் அளவை கட்டுப்படுத்துது. இதில் குறைபாடு ஏற்படும் போது ரத்தத்தின் சர்க்கரை அளவு அதிகரித்து உடல் பல பாதிப்புகளை சந்திக்கும். இதைத்தான் நீரிழிவுன்னு சொல்கிறோம். 2022ஆம் ஆண்டில் 830 மில்லியனாக உயர்ந்துள்ள நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்களில் பெரும்பாலானவங்க நீரிழிவு நோய்க்கான மருந்துகளை சரியாக எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு உலக சுகாதார அமைப்பின் அறிக்கை சொல்லுது. ஆனால் ஆரம்ப சர்க்கரை நிலையை சரி செய்யவும் இன்சுலின் சுரப்பை கட்டுக்குள் வைக்கிறதுக்கும் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற சாதாரண இலை ஒன்றே போதும் அப்படிங்கிறத நம்மளால் நம்ப முடியாது. அதுதான் நம்ம என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஹைப்பர் கிளைசிமியா என்று அழைக்கப்படுற இன்சுலின் செடி தான் அது. இன்சுலின் செடி நம் கண்முன்னே இருக்கிற நீரிழிவை விரட்டும் அருமருந்துன்னு சொன்னால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தென்கிழக்கு ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட வெப்பமண்டல தாவரமாக இஞ்சி குடும்பத்தை சேர்ந்த இது நர்சரிகளில் தாராளமாகவே கிடைக்கும். இதை இன்சுலின் செடின்னு சொல்லுவாங்க. அடிப்பகுதி இஞ்சி போன்ற வடிவில் கிழங்குடன் இருக்கும். இதை அப்படியே கிழங்கோட மண்ணில் புதைச்சி வச்சிட்டோன்னா சில நாட்களில் வாழை போல பக்கக்கன்றுகள் மூலம் புதர் போல் வளர்ந்துவிடும் தன்மை கொண்டது. இந்த செடியின் இலைகளிலிருந்து பெறப்படுற சாறு இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதோடு இனிப்பு சாப்பிடணும் அப்படிங்கிற ஆவலையும் படிப்படியாக குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. இந்த இலையை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பார்த்திங்கன்னா ஆரம்ப நிலை சர்க்கரையாளர்களுக்கு இன்சுலின் செடி ரொம்ப அதிக பலன் தருதுன்னு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாரம்பரிய ஆயுர்வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள கடுமையான நோய்களையும் தீர்க்கும் சக்தி கொண்ட பல மூலிகைகளில் ஒன்றாக இருக்குது இந்த இன்சுலின் செடி. கிராமப்புறங்களில் சாதாரணமாக வளர்கிற இதை நாம் நம் வீட்டு தோட்டங்களிலும் தொட்டிகளிலும் கூட வளர்க்கலாம். இது மலை காடுகளிலும் நீர்நிலை பகுதிகளிலும் 10 அடி உயரத்திற்கு மேல் வளரக்கூடியது. சர்க்கரையை கிளைகோஜனாக மாற்றும் சில நொதிகள் இதில் இருக்கிறதுனால தான் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு கட்டுக்குள்ளே இருக்குதுன்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதன் இலைகளை தினமும் புதிதாக பறித்து அப்போதே உட்கொள்வது நலம் தரும். சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி நோய் அபாயத்தை குறைக்கும் இந்த இலைகளில் புரதங்கள், ஆக்சிஜனேற்றுகள், அஸ்கார்பிக் அமிலம், இரும்புச்சத்து, டெர்பனாய்டுகள், பிளேவனாய்டுகள், பி கரோட்டின் மற்றும் கார்சோலிக் அமிலம் போன்ற ஊட்டச்சத்துக்களும் இருக்கிறதுனால இது செரிமானத்தை சீராக்கி நுரையீரலுக்கு நன்மை பயப்பதாக குறிப்புகள் சொல்லுது. இந்த இன்சுலின் செடி நமக்கு வீட்டில் இருந்தது அப்படின்னு சொன்னால் தினமும் 1 லிருந்து 2 இலைகள் சும்மா நம்ம நார்மலாகவே பறித்து அலசிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். இதனால் பக்க விளைவுகள் எதுவும் ஏற்படாது. பூஞ்சைக்கு எதிரான தன்மை, பாக்டீரியாவுக்கு எதிரான தன்மை மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இதெல்லாமே பார்த்திங்கன்னா இன்சுலின் செடிக்கிட்ட இருக்குது. சளி, இருமல், நுரையீரல் தொற்று, சரும தொற்று, கண் தொற்று, ஆஸ்துமா, வயிற்றுப்போக்கு, கர்ப்பப்பை பிடிப்பு, மலச்சிக்கல்னு பல பிரச்சனைகளுக்கு இது தீர்வு தரும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.